உண்மையாவா? India'ல ஒரு Family ஒரு கிலோ தங்கத்தை proof இல்லாம வச்சுக்கலாமா? இது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு சர்க்குலரை வெளியிட்டுச்சு. அதுல இந்தியன்ஸ் அதிகமா தங்கத்தை விரும்புறதுனால வம்சாவளியாவே அவங்களுக்கு நிறைய தங்கம் கொடுக்கப்படுது. இதனால ஒரு கல்யாணமான பெண் ஐநூறு கிராம்ஸ் தங்கத்தை டாக்குமெண்டேஷன், ப்ரூஃப் ஆஃப் பர்ச்சேஸ் இல்லாம வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு கல்யாணம் ஆகாத பெண் இருநூத்தம்பது கிராம்ஸ் தங்கத்தையும் ஒரு ஆண் நூறு கிராம்ஸ் தங்கத்தையும் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கு. அதுபடி India'ல ஒரு நாலு பேர் இருக்க குடும்பத்துல எந்த விதமான டாக்குமெண்டேஷன், ப்ரூஃப் ஆஃப் பர்ச்சேஸ், இன்கம்கான சோர்ஸ் இல்லாம ஒரு கிலோ வரைக்கும் தங்கத்தை வச்சுக்கலாம். அதோட மதிப்பு இன்னைக்கு தேதிக்கு ஒரு கோடி ரூபாய். இப்போ உங்க ஃபேமிலியில இருக்க மெம்பர்ஸ கணக்குல வச்சுக்கோங்க. உங்க எல்லாத்தோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் கோல்ட்ல இருந்து அது அந்த லிமிட்டை ரீச் பண்ணாட்டியும் உங்க கையில ப்ரூஃப் இல்லாம இந்த அளவுக்கு தங்கம் இருக்கிறது தான் கணிப்பு. ஒருவேளை இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொன்னதை விட உங்ககிட்ட தங்கம் அதிகமா இருந்தா நீங்க இன்வாய்ஸ், யார்கிட்ட இருந்து அந்த நகையை வாங்குனீங்க, எந்த பேங்க் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுச்சுன்னு இந்த மாதிரி ஜஸ்டிஃபைடு டாக்குமெண்டேஷனை கரெக்டா வச்சுக்கணும். இல்லைன்னா உங்ககிட்ட ப்ரூஃப் இல்லாததுக்கு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் கோல்டை மட்டும் சீஸ் பண்ண மாட்டாங்க, கூடவே உங்ககிட்ட இருந்த அடிஷனல் கோல்ட் வேல்யூக்கு த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் பெனால்ட்டியும் போடுவாங்க. உங்களால எதுவுமே பண்ண முடியாது. சரி மக்களே, இந்த வீடியோவை மறக்காம தங்கம் சேர்க்கிற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.